வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்களை ஒரு திரைப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாராம். தயாரிப்பாளர்கள் கூட அதை ஏற்க மறுத்தார்களாம். ஆனால் இந்த பயிற்சியாளர் இருந்தால் மட்டும்தான் நான் இந்த படத்தில் நடிப்பேன் என்று உறுதியாக கூறிவிட்டாராம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் ஏன் அப்படி ஒரு நிபந்தனையை விதித்தார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆருக்கு உடலை கட்டுக்கோப்பாய் வைத்திருப்பவர்களை மிகவும் பிடிக்கும். சதிலீலாவதி படத்தில் நம்பியாரின் உடல்கட்டு அவருக்கு பிடிக்க இருவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். நம்பியார் அவர்களும் கடுமையாக உடற்பயிற்சி செய்பவர், ஒழுக்கமானவர். இந்த இரண்டு குணங்களால் எம்ஜிஆர் அவர்களை மிகவும் கவர்ந்தெழுத்தவர். ராஜகுமாரி படத்தில் நம்பியார், பாலையா அவர்கள் இருந்தனர். அப்படத்தில் சண்டை காட்சிகள் அதிகமாக காணப்பட்டது. அதற்கு ஏற்ப ஆட்கள் தேவைப்பட்டனர். பாலையா அவர்கள் நல்ல திறமையான நடிகர். ஆனால் தனக்கு ஈடு கொடுத்து நடிப்பாரா என்ற சந்தேகம் இருந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. தனக்கு சரிசமமாக சண்டை போடும் திறன் சாண்டோ சின்னப்பதேவர் இருப்பதை எம்ஜிஆர் அறிந்தார். சின்னப்பதேவர் எம்ஜிஆர் அவர்களை விட இரண்டு வயது பெரியவர். ஏழ்மை குடும்பம், மில்லில் கூலி வேலை செய்தவர். ஆனால் உடலை உடற்பயிற்சி செய்து கிண்ணென்று வைத்திருப்பார். வீரமாருதி தேக பயிற்சி சாலை என்ற பயிற்சி கூட்டத்தை நடத்தி வந்தவர். எம்ஜிஆர் அவர்கள் கோவைக்கு பட விஷயமாய் வருகின்ற போது சின்னப்பா அவர்களை சந்தித்திருக்கிறார். எப்படியெனில், சின்னப்பா அவர்கள் படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். நடிகரான அவர் எம்ஜிஆருடன் நட்பானார். கோவை சென்றால் சின்னப்பாவின் உடற்பயிற்சி கூட்டத்திற்கு சென்று பலவித உடற்பயிற்சிகளை செய்வார். சின்னப்பாவுடன் மல்யுத்தம், கம்பு சண்டை, கத்தி சண்டைகளில் ஈடுபடுவார் எம்ஜிஆர் அவர்கள். உடற்பயிற்சியால் இருவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். தான் கதாநாயகனாக நடித்தால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் என்று ஒருமுறை அவரிடம் கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். ராஜகுமாரி படத்தில் நம்பியார், பாலையா, எஸ் வி சுப்பையா இருந்தார்கள். சின்னப்பா இல்லை. இயக்குனரிடம் இப்படத்தில் பல சண்டை காட்சிகள் இருக்கின்றன. நம்பியார் அவர்கள் என்னோடு நன்கு சண்டையிடுவார். மற்றவர்கள் சுமாராத்தான் சண்டை போடுவார்கள். என் நண்பர் சின்னப்பா அவர்களை உங்களுக்கு நன்றாக தெரியும். நல்ல உடற்கட்டு உடையவர். சண்டை காட்சிகளில் நன்கு நடிப்பார். அவருக்கு அவசியம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றார். நீ சொல்வது சரிப்பா, தயாரிப்பாளர் ஒப்புக்கொள்ள வேண்டுமே என்று கூறினார். சின்னப்பாவுக்கு வாய்ப்பு இல்லை என்றால் எனக்கு இந்த படமே வேண்டாம் என்று உறுதியாக கூறிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்குனரோ அதிர்ந்து போய்விட்டார். சின்னப்பா அவர்கள் சாதாரண நடிகர், அவர் மேல் இத்தனை பாசமா எம்ஜிஆர் அவர்களுக்கு என்று வியந்தார். தயாரிப்பாளரிடம் பேசி சின்னப்பா அவர்களை நிச்சயமாக நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்று உறுதி கூறினார் அந்த இயக்குனர். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் இயக்குனருக்கு நன்றி கூறினார். பிற்காலத்தில் எம்ஜிஆர் அவர்களை வைத்து பதினாறு படங்களை தயாரித்து சாதனை படைத்தார் சின்னப்பதேவர் அவர்கள்.
இப்படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கத்தி சண்டை காட்சிகள் பிரமாதமாக வந்திருக்கிறது. படம் நன்கு ஓடும் என்று தயாரிப்பாளர்கள் மகிழ்ந்தார்கள். படப்பிடிப்பு முடிந்து பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியானது. மக்கள் தன் படத்தை எப்படி வரவேற்பார்களோ என்று எம்ஜிஆர் முதலில் பயந்தார். ஆனால் அவரின் முதல் படம் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கோ மிகவும் மகிழ்ச்சி. இதற்கு பின்னர் அபிமன்யு, மோகினி இந்த படத்தில்தான் அவரின் வருங்கால மனைவி வி என் ஜானகி அவர்கள் அறிமுகமானார். இவர் பிரபல பாடலாசிரியர் பாபநாசம் சிவனின் தம்பி ராஜகோபால ஐயரின் மகள். பாகவதரின் ராஜமுக்தி, ரத்னகுமார் போன்ற படங்களில் நடித்தாலும் பெரிய பெயர் கிட்டவில்லை. எம்ஜிஆர் அவர்களுடன் முதல் படத்தில் இணைந்து நடிக்கும் போது ஜானகி அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டாராம். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்குத்தான் அந்த விஷயம் ஒரு பெரிய வியப்பாகவே இருந்ததாம். அதற்கு காரணம், தான் இப்போதுதான் திரைத்துறையில் நாயகனாக அறிமுகமாகி இருக்கிறோம். ஆனால் அவர்கள் நிறைய படங்களில் நடித்திருக்கிறார். அவரும் ஒரு பெரிய நடிகையாகத்தான் கருதப்படுகிறார்கள். அப்படி இருக்கையில் அவர் இந்த அறிமுக நாயகனோடு எப்படி நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டார் என்று எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரே வியப்பாக இருந்ததாம். அதன் பிறகு ஜானகி அவர்கள் சொன்னார்களாம், எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களை நான் பார்த்திருக்கிறேன். சிறு சிறு வேடங்களில் நடித்தாலும் கூட அவருடைய திறமை மிகவும் வியக்கத்தக்க இருந்தது. அதனால்தான் அறிமுக நாயகனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவருடன் நடிப்பதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் என்று ஜானகி அவர்களும் விளக்கம் அளித்தார்களாம். இந்த விஷயத்தில்தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜானகி அவர்களை பிடித்து போய்விட்டது. அப்போதிலிருந்தே ஜானகி மீது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கண்ணோட்டமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அதன் விளைவுதான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்கே மனைவியாக மாறும் வாய்ப்பு வி என் ஜானகி அவர்களுக்கு கிடைத்தது. அதன் பிறகு இருவரும் இணைந்து பல நாட்கள் வாழ்ந்து இம்மண்ணுலகில் சாதனை படைத்தார்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு கடைசி வரையிலும் கூட இருந்த ஒரு துணைவியாக ஜானகி அவர்கள் மட்டும்தான் அமைந்தார்கள். மூன்று திருமணங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடந்திருந்தாலும் இரு மனைவிகளுடன் இறுதி வரையிலும் வாழ்வதற்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஆனால் மூன்று மனைவிகளிலேயே எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமானவர் என்றால் அம்முக்குட்டி என்று செல்லமாக அழைக்கப்படும் சதானந்தவதி அவர்கள்தான். எம்ஜிஆர் அவர்கள் கஷ்டப்படும் காலங்களில் தான் கஷ்டப்படும் காலங்களில் தன்னுடன் இருந்தவர் சதானந்தவதி அவர்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அண்ணன் மகனையும் தன் மகன் போலவே வளர்த்தவர். அந்த ஒரு பாசம் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களின் மேல் அதிகமாக இருந்தது. அவரே தன்னால் தன் கணவரை பார்த்து கொள்ள முடியாது என்று தெரிந்தவுடன் ஜானகி அவர்களை திருமணம் செய்து வைப்பதற்கு ஒப்புக்கொண்டார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.